Hi MPS family.
அது எப்பம்மா அது வந்துச்சு?
இது நல்லா இருக்கு.
குட்டியூண்டா இருக்கனால ஃபேஸ்க்கு அழகா இருக்கும் அது.
இங்க அப்பாட்ட காமி.
அது கம்மல் சூப்பராக இருக்கும்.
இப்ப பாருங்க அந்த கண்ணாடியில.
அதோட கம்மல் அவளுக்கு
இங்க வாம்மா.
அம்மா போட்டு பாருங்க.
போட்டெல்லாம் வேண்டாம்மா.
வச்சு மட்டும் பார்க்கலாம்.
அப்பாட்ட காமி.
சூப்பரு. முடி விட்டு இருந்துச்சுன்னா தங்க பிள்ளை. ஹாய் கோபா சிஸ்டர்.
இங்க வாம்மா.
ஹாய் கோபி, மாலை வணக்கம்.
திரும்ப.
அம்மா, இது என்ன செய்யுமா?
வெயிம்மா ஒரு நிமிஷம்.
இதுதான் எனக்கு ஆசை இருக்குது போடணும்.
என்ன பண்ணுறீங்க? இப்போ தாங்க டீ சாப்பிட்டோம். அக்கா எங்கே? அக்கா இந்த பக்கத்தில் தான் இருக்காங்க. வருவாங்க வருவாங்க, லைவ் வருவாங்க. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இங்க வா. நல்லா கழுத்தங்க கழுத்தங்க. இது ஒரு நிமிஷம் இரு.
ம், நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு.
அதுக்கே இவருக்கேற்ற விநாயகரை சொல்ல வேணும். என்ன பண்ணுறீங்க அக்கா? இங்கே ஒர்க்கு ஒர்க்கு ம் ஒர்க்கு இன்னைக்கு 5 மணியோட முடிஞ்சுங்க.
சூப்பரா இருக்கு. இங்க இருந்து. இரு.
Hi bro, hi Banu sister, வாங்க.
எல்லாமே
இது உனக்கு தான் காட்டு இல்லையா?
உனக்கு.
ஹாய் சிவாண்ணா, மாலை வணக்கம்.
இது ரொம்பவே குட்டியா இருக்கா?
என்ன ஸ்பெஷல் டுடே? ஸ்பெஷல் டுடே ஒன்றும் இல்லைங்க, சாம்பார் தான்.
சரி, என்னதுமா? என்ன இது? என்ன பார்த்து வைக்கிறது?
முனீஸ் வாங்க. சக்திவேல் அண்ணா, இங்கே என் தங்கச்சி காணவில்லை. இந்த இருக்கிறாங்க இருக்கிறாங்கண்ணா. Good evening brother. Good evening, good evening Samsung அண்ணா, நல்லா
என்ன இருக்கு பாருங்க.
இங்க வா.
இருக்கீங்களா?
அம்மா, இது எனக்கு போட்டு பாருங்க.
என்ன மனசு கஷ்டமாக உள்ளது முனீஸ் ப்ரோ, சொல்லுங்க.
இது என்ன தெரியுமா?
தெரியலைங்க, ஏதோ ஒரு மைண்ட் அப்செட்டாகவே இருக்குது ரொம்ப. அது என்னன்னு தெரியல,
கீழே விடு.
என்னன்னு தெரியல. ம்
நல்லா இருக்காமா? போட்டு பாரு.
வணக்கத்தை.
வேணா, இது ஒரு ஃபர்ஸ்ட். இதெல்லாம் மாதிரி அந்த சைட்டா இருக்கேம்மா, பார்த்ததில்ல.
பாய் பாய் கோபி. தங்கச்சி டீ போட்டு தந்து. டீ சாப்பிட்டோம், டீ சாப்பிட்டோம்ண்ணா, டீ சாப்பிட்டோம். டீ எல்லாம் சாப்பிட்டோம். டீ இப்போ தான் சாப்பிட்டோண்ணா. அதை அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடணும்ல வாட்ஸ்அப்பில்.
Hi hi. சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். கோகிலா பாப்பா எங்கன்னா இருந்தால் பாப்பா விளையாண்டுட்டு இருக்காங்க சிஸ்டர். இன்னும் தள்ளி சொல்லிங்க உட்கார். ஏகே ப்ரோ சொல்லுங்க அண்ணா, என்ன ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? பிஸிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, 3 நாளாக அலைச்சல் பார்த்தீங்களா. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நேற்று நைட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வெளியில் போயிட்டோம். இந்த வேலைக்கு போயிட்டு நான் 5 மணிக்கு வந்ததுக்கப்புறம் வெளியில் கொஞ்சம் வேலை, அதையும் போய் பார்க்க. ஹாய் நிம்மதி. அந்த நிம்மதி தான் இல்லை, நிம்மதி நிம்மதி நிம்மதியே இல்லை.
இது நான் ஒரு வாட்டி பாவாடையை போட்டு மேலே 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 போட்டல போட்டேன்.
ம் அது வேண்டாம். தங்க தலைவியை காணவில்லை. வருவாங்க வருவாங்க. ஹாய் ராஜேஸ்வரன் அண்ணா. My name is Muniyasamy. Oh okay okay Muniyasamy வாங்க அண்ணா. மை மாமா நேம்
F R
மாமா மீசை தாடி வளர வேகமாக என்ன பண்ண? கண்டினியூவாக விடாமல் ஒரு 4 டைம் சேவ் பண்ணி சேவ் பண்ணி விடுங்க, வளர்ந்துடும். ஏகே எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு? பிரியம்மா வாமா. 21 21 இன்னமா மீச தாடி உங்களுக்கு வரல?
எனக்கு என்னோட கல்யாண புக்கே காணோம், டிராயிங் புக்கு.
நீ எங்கேயாவது போட்டால் நான் என்ன பாப்பா பண்ண முடியும்?
அப்பா மிஸ் கொடுத்த மிஸ் எனக்கு கொடுக்கவே இல்லை.
ஹாய் ராஜ் பை அண்ணா. Bye bye bye. Hi Sathyanarayanan. Hi hi Sathish அண்ணா.
கண்ணை மூடு, கண்ணை மூடுப்பா.
லைவ் பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி,
அந்த பெல்ட் மூஞ்சில் அடிச்சிடும், பேசாம இரு.
மூஞ்சில் அடிச்சு வலிக்குமா?
கம்மியாக தானே இருக்கா ப்ரோ? வரும் வரும், அவசரப்படாதீங்க. கம்மியாக இருந்தால் என்ன, நீங்கள் சின்ன பையனாட்டு இருப்பீங்க பார்க்குறதுக்கு. அதுன்னு 21 வயசுங்கிறது 18 வயசு பையனாட்டு இருப்பீங்கல்ல, அதுதான் நமக்கு வேணும். வயசு கம்மியாக தெரியறதா விரும்புவாங்க எல்லாரும். நீங்கள் ஏன் மீசை தாடியில் வச்சு பெரிய ஆள் மாதிரி காமிக்கணும்னு நினைக்கிறீங்க? எங்களை எல்லாம் மறந்து விட்டாங்க. இல்லை இல்லைங்க, ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நல்லா அலைச்சல். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, எல்லாமே கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான்.
ஒரு மாட்டிருப்பா.
ஹாய் விஜயகுமார்.
அப்பா கண்டுபிடிச்சேன். நீ அவுட்டு.
பொட்டு பார், பொட்டு கீழே வந்துருச்சு.
பட்டை கண்ணை கட்டி விளையாடுறேன். அம்மா அடுத்து தொட போறேன். அம்மா சிக்கன்ல
எனக்கு ஒரு ஆசை ப்ரோ. என்ன ஆசை சொல்லுங்க. Hi Jim Ramesh, hi hi hi.
தங்கம் கொம்பு எடுத்துட்டு மேலே வை. நைட்டு கொஞ்சமாக வெண்பொங்கல் பண்ணிக்கலாமா?
அப்பா எப்படி
ம், சாம்பார் இருக்கு, வெண்பொங்கல் பண்ணிக்கலாம்.
ஆ, கொஞ்சமாக பருப்பு இருக்கு, அதை போட்டு அப்படியே பண்ணிக்கலாம்.
கண்டுபிடிச்சி?
போதும் போதும், இருக்கிறத போட்டு போதும்.
ஆ, எனக்கு கொஞ்சம் ஊற வைக்க. நாளைக்கு இது ஓப்பனில் தானே இருக்கும் ரேஷன் கடை.
இது ரேஷன் கடைக்கு இந்த மாதம் வாங்கியாச்சு.
டேட் என்ன?
டேட் நீ தானே பண்ண.
மாத கடைசி தானே.
ஹாய் சுரோன், ஹாய். எனக்கு ஒரு ஆசை. ஹாய். ஆ
பருப்பு பருப்பு சுத்தமாக இல்லை.
ம், சிக்கனா கேட்குறேன். இல்லைண்ணா, நைட்டுக்கு சாம்பார் வச்சுருந்தாங்க, கொஞ்சம் வெண்பொங்கல் வைக்கலாமான்னு கேட்டாங்க. சரி அப்படின்னு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைண்ணா, எப்படிண்ணா சிக்கன் சாப்பிடுவோம்? என்னண்ணா நீங்கள் இப்படி போங்க, நான் ஃபீட் பண்ணுறேன்.
ஆமாம், செஞ்சு திங்க மாட்டாங்க.
செஞ்சு வச்சா சாப்பிட்றது தான் இருந்தாலும். என்ன வேணும் உனக்கு? ஆமாம்,
ஆத்தா நீங்க தான் இங்க எங்க
பேசுங்க ஏதாவது. நீங்களாம் மெசேஜ் டக்கு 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 பண்ணுங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா மைண்ட் கொஞ்சம் மாறும், ஃப்ரீ ஆகும்னா. இங்கே யாருமே மெசேஜே பண்ண மாட்டீங்க. என்னங்க நீங்கள்?
மழையில வாங்கி வச்சிருந்தா எனக்கு தெரியல. எடுக்காம போயிட்டா காலையில ஒழுங்கா அழுகிட்டு. அதான்
அம்மா டெய்லியும் எனக்கு சாம்பார் தான்
உன் பேக்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா விளக்கட்டு?
டெய்லி சாம்பார் தான் வேணுமா?
டெய்லி அம்மா சாம்பார் தான் கொடுத்துடுறா எனக்கு.
அக்கா இறுக்கமாக இருக்கா, ஈரமாக இருக்கா?
ஆமா, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, இது எதுவுமே இல்லை.
ஹாய் பிரபு அண்ணா, வாங்க வாங்க வாங்க.
டொமேட்டோ ஒன்று சோயா.
என்ன ப்ரோ ஒரே ட்ரிப்பு போல்? ஆமாண்ணா, தேவை அதாவது அலைச்சல். ட்ரிப்பெல்லாம் இல்லைண்ணா, அலைச்சல். சென்னையிலேருந்து வந்து ஒரு நாள் கூட இல்லை. அப்புறம் அவனுக்கு கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போகணுன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் கல்யாணத்துக்கு போனோம். என்ன ஆச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. நீங்களாம் வந்து நல்லா பேசுங்க. பேசுனீங்கன்னா நான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுவேன், ஒன்றும் ஃப்ரீ ஆகிடுவேன். நம்ம கூட உங்களோட பேசிட்டு இருப்பேன். You are one the talk show right? ஷோவில் பேசுகிறதா? Okay, thank you thank you Jay.
Tight. Oh thank you thank you Jai. வணக்கம் மேகலா சேனல் வணக்கம். என்ன வேணும் உனக்கு? எனக்கு பொங்கல் வேணும். எனக்கு சர்க்கரை பொங்கல் வேணுமா? You are from Tiruppur. AK AK எனக்கே பார்த்தீங்கன்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா 30 35 வயசு ஆகுது. எனக்கே பாருங்க, என்னையெல்லாம் வரவே இல்லை தம்பி தாடி. நான் நல்லா வருத்தப்படுறேன்னா என்ன, நீங்கள் 21 வயசில் வரலன்னு வருத்தப்படுறீங்க. சாப்பிட்டோம் சாப்பிட்டேங்க. Like and thank you Megala, thank you.
ஏய் மதிப்பு போடுங்க.
சிஸ்டர் வந்துட்டாங்க. Hi Kiruthika sister, hi Priya.
வணக்கம். ஹாய்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம்.
தைலமா?
வேணுமா?
ம். அது என்ன முட்டாயா? தைலங்க தைலமான்னு கேட்டதுமே வேணுமான்னு கேட்குறேன்டி.
நான் கேட்பேன் யாராவது போட்டாங்கன்னா
வணக்கம் வணக்கம் மாரிச்செல்வம் வணக்கம். என்ன சிஸ் ரொம்ப டல்லா இருக்கீங்க?
மனக்கவலை.
மனக்கவலை மானங்கெட்ட கவலை. என்ன சிஸ் ரொம்ப டல்லா இருக்கீங்க? கிருத்திகா சிஸ் கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை சிஸ்டர்.
திருப்பூரில் இருக்கிற எல்லா கையிலும் கண்டிப்பாக தைலம் இருக்குமாண்ணா? வணக்கம் தம்பி அண்ட் தங்கச்சி. வணக்கம் விக்னேஸ்வரன் அண்ணா. சாப்பிட்டோம், நலம் நலமாக இருக்கும்.
சென்னை, திண்டுக்கல், திருப்பூர் ஒரே என்ஜாய் பிரியாவுக்கு ஜாலியோ ஜாலி.
ஒரே என்ஜாய் பிரியாக்கா ஜாலி ப்ரோ ஜாலி. ஐயோ நீங்கள் வேற டயர்டோட இடம்.
மொத்த ஜாலியும் இன்னைக்கு ஒரு நாள் முடிச்சிட்டாரு கடவுள்.
என்ன சாப்பிட்டீங்க? டீ குடிக்கீங்க சிஸ்? டீ குடிச்சிட்டோம். நீ டீ குடிச்சா வாந்தி எடுத்துருவோம்.
ஒரு மாதிரி இருக்குல்ல அங்க குடிச்சது. டீ நல்லாவே இல்லை.
ஒரு செல்லு யார் எடுத்துகிட்டு போனான்னு இப்போ?
பாப்பா செல்லு குடு.
ஹாய் தம்பி தங்கச்சி. ஹாய் வெங்கடேஸ்வரன் அண்ணா, வாங்க வாங்க. எனக்கு நைஸாக இருக்கு மீசை. இது நைஸாக தானே இருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சம் வர வர தடிமன் ஆயிரும்.
பாப்பா எங்கண்ணா?
பார்ப்பேங்க.
பாப்பா அந்த ரூம்ல இருக்கா.
ரொம்ப மனக்கவலை வந்து மனசு எங்கேயா இருக்கு.
ஹாய் அருண் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
பாஹே அண்ணா அக்கா வணக்கம் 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 ஜெய்.
வணக்கம்.
தேனியிலேருந்து வந்துட்டீங்களா? வந்துட்டு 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 வந்து திண்டுக்கல் வந்துட்டு திண்டுக்கல்லேருந்து திருப்பூர் வந்துட்டோம். நேற்று நைட்டே திருப்பூர் வந்து லேண்ட் ஆகிட்டோம் நம்ம ஃப்ளைட்டில்.
ஃப்ளைட்ல.
ஃப்ளைட் தானே அது? ஆனால் பஸ்ஸு சீக்கிரம் வந்துச்சு தெரியுமா? நம்ம அந்த பஸ்ஸு சரியான பஸ் நல்லா வந்துச்சு.
ஆமா.
ஹாய். நம்ம ஊர் தேனி. ஹாய். இப்போ தேனி பற்றி கேட்டாங்க, தேனிக்காரவங்களே வந்துட்டாங்க பார்த்தியா? பிரியா என்ன வேணும் உனக்கு? தூக்கம் வருதா உனக்கு? ஓகே பிரபண்ணா, ஓகே நலமா எந்த ஊர்? நாங்கள் Tiruppur. Love you ma'am. Night tiffin madam. Dosa அங்கே தோசையா? இங்கே தோசை இல்லைங்க. I am back. Hi hi. Andaman 5 star. ரெண்டு பேரும் அக்கா தம்பியா?
கார்த்திக் ஹாய் கார்த்திக்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் அக்கா தம்பி தான். லைக் போட்டேன்மா, thank you.
தும் தாத்தா வாங்க வணக்கம்.
தாத்தா வாங்க வாங்க வாங்க. கார்த்திக்,
1500?
நீங்கள் எப்போ ட்ரெண்ட் ஆக போகிறீங்க? நீங்கள் எப்போ ட்ரெண்ட் ஆக போகிறீங்களா?
போதும், நம்ம மெதுவா போவோம். ஒரே முட்டா மேல போகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு போவோம்.
ட்ரெண்டாகி வந்துட்டோம். ஹாய் பை. என்ன அண்ணா ரொம்ப கவலையாக பேசுகிறீங்க? ஏதோ ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கீங்கண்ணா.
திருப்பூரா?
நான் அது வழி வருவேன்.
எப்படி நான் எனக்கு எப்படி எப்படி சொல்றது அப்படின்னு எங்களுக்கு தெரியல.
ஓகே ஓகே தேனிண்ணா. நீங்கள் நாள் முடியாதுங்க.
சொல்லவும் முடியல. மேல எது தேள் என்னது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கு எங்களுக்கு. எங்க மிகப்பெரிய ஒரு வலி எங்க மனசுல. அந்த வலி எங்கனால ஷேர் பண்ண முடியல.
கருவேப்பிலை சாப்பிட்டால் வளருமா அண்ணா? ஏங்க இன்னும் உங்களுக்கு வயசு இருக்குங்க. 21 வயசுல தாடி மீசை வரலன்னு வருத்தப்படுறாரு.
21? அட ஏப்பா நீ வேற.
வந்தாலும் பசங்களாம் ட்ரிம் பண்ணிட்டு சுத்துறேன். தேனிக்கார பாசக்காரா. ஹாய். ஃபீல் பண்ணாதீங்க சிஸ். ஓகே ஓகேங்க.
அப்பா காலில் முள்ளு குத்திடுச்சு.
எப்படி வீட்டுக்குள்ள உனக்கு எந்த முள்ள இருந்துச்சு குத்துறதுக்கு?
ம். படிங்க.
ஏதோ கடமைக்கு லைவ் பண்ணி இது லைவ் பண்ணுங்க மேம். இல்லை இல்லை அப்படி இல்லை.
கீதா சிஸ்டர், நாங்க எப்பவும் போலதான் இருக்கோம். உங்களை நான் புதுசா பாக்குறேன்.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு வரல கமெண்ட்.
எங்க லைவ்ல எப்பவுமே நிறைய பேர் இருப்பாங்க. நாங்க எவ்வளவுதான் சோகமா இருந்தாலும் எங்களை சிரிக்க வச்சிருவாங்க.
ஹாய், நல்ல ஜோடி நூறாண்டு. Thank you. Hi hi hi.
இங்க பாரு, ஸ்நாக்ஸ் சாப்பிடு.
நாங்க இதுக்காக தான் மெயின் ரீசனா நாங்க வீடியோ, அதாவது லைவ் வீடியோ போடுற காரணமே வந்து பாத்தீங்கன்னா இதுதான்.
Snacks சாப்பிடவே இல்லையா? தேனி யாரு? தேனி இல்லை. தேனி யாரோ வந்தார், ஒருத்தர் ஒருத்தர் போயிட்டாரு. ஒரு சாங் படிங்க அண்ணா, ஒரு சாங் படிங்க. என்ன வேணும் உனக்கு?
சரி போய் சாப்பிடு, போ. சாப்பிடுமா.
ஏங்க எனக்கு ஒன்று கொடுத்துட்டு போடா தங்கா. மாலத்தீவுல இருந்து நலமா? மாலத்தீவு நலமா இல்லையான்னு தெரியல.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
கட் பண்ணுங்க.
From Pondicherry. Okay. ஏய் பொறு 2 எடுத்துட்டு தரேன்.
ஏய் ஏய் ஏய், ஒன்று வைடா, வை.
ஏ அது இப்போ
இது எதுக்குதான் அம்மா சொல்றாரோ? சீ.
மேல நிதான் கேட்குமா?
டைமிங் இஷ்யூ.
இல்லையே, நான் 6 மணிக்கு தானே போடுவேன். கரெக்டா சாமி கும்பிட்டு. ஏ இது எடுத்து பாருங்க. நம்ம 2 நாளா வரல இல்ல. எனக்கு தெரிஞ்சு நோட்டிஃபிகேஷன் போலன்னு நினைக்கிறேன். வேற லெவல் காமெடி.
ரெகுலராக போட்டால் கரெக்டாக ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்க ஒவ்வொரு பக்கமும் வரும்போது சொல்றோம். நாங்க சென்னை வரோம், இந்த இடத்துக்கு வரோம், தேனி வரோம், இந்த கோயிலுக்கு போக போறோம். நாங்களும் ஒவ்வொரு தடவை சொல்லிட்டே தான் இருக்கோம் பிரபு அண்ணா. நீங்க எந்த ஊரு? எந்த ஊரு பிரபுண்ணா?
சரி, அவர் இங்கே தான் காங்கயம். காங்கயம் தான் நீங்கள் பிரபு அண்ணா.
ஆடி மாசம் நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில்ல கூழ் ஊத்துவேன். கண்டிப்பா வாங்க அப்ப.
சிங்கப்பூர்ல இருந்து வணக்கம். உனக்காக ஒருவன்.
திருப்பூர்ல வேலை இருந்தா சொல்லுங்க ப்ரோ. வேலை இருந்தா சொல்லுங்க ப்ரோ. ஹாய் அண்ணா.
வேலை இருக்குங்க.
ஹாய் ஹாய்.
ஹாய் அண்ணாக்கா. ஹாய் தேனி அண்ணா. ஓ, நீங்கள் தேனியா மகா? Okay okay. Theni நாங்கள் வந்தோமே.
சுற்றுலா முடிந்து முடிஞ்சு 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 சிஸ்டர்.
முடிஞ்சதா ப்ரோ அண்ட் சிஸ்டர்?
பானு எப்படி இருக்கீங்க?
நடப்பே வியாம் நன்மைக்கு அன்பு தங்கி. தாராபுரம் கணேஷ் பாபு அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா.
ஹாய் அண்ணா, வணக்கம்.
இதுவும் கடந்து போகும், போக வேண்டியதுதான். அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம லைஃப் அப்படித்தானே போய். Hi hi, good evening, good evening.
ஒரே நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு போடுறேன். ஒரே நிமிஷம்.
ஏன்?
ஹாய் அக்கா, எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன். ஒரே நிமிஷம், திருப்பி லைவ் ஆன் ஆகும். ஒரே நிமிஷம்.
ஏப்பா?
ஒரே நிமிஷம்.
ஏப்பா?